யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் முகுந்தானுஸ் கேபி யூடியூப் சேனல் சார்பாக வணக்கம். நண்பர்களே, என்னுடைய ஆடியோ கேட்குதுங்களா? Purushothaman Ooty, good morning. Live bro, hi bro, live வணக்கம். எஸ், ஓகே, கேட்குதுங்களா? ஓகேங்க புருஷோத்தமன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நம்ம இந்த லைவில் என்ன சொல்ல போகிறோன்னா, ஒரு லைவில் ஒருத்தர் ஜாயின் பண்ணுறாரு, கனெக்ட் பண்ணிக்கலாம் அப்படியே. ப்ரோ வணக்கம், லைவில் ஜாயின் பண்ணிட்டீங்க. பிரியா சங்கர் லைவுக்கு வந்துட்டீங்க, நீங்கள் பேசலாங்க. நண்பரே, லைவுக்கு வந்தவங்க கொஞ்சம் பேசுங்க. அவர் லைவ் அட்டன் பண்ணிட்டாரு, பட் கவனிக்கலையான்னு தெரில, கட் பண்ணிட்டார் இப்போ. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ டாபிக் என்ன போயிட்டுருக்குன்னா, ஆப் வந்து புதுசாக வந்து தெரியுது அப்படின்னு போயிட்டுருக்கு. ஓகேங்களா? இது நம்ம சேனல்லையும் போட்டிருந்தோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆப் வந்து புதுசாலாம் போகலிங்க, டொமைன் ஒர்க் ஆகிட்டுருக்கு அப்படின்ற விஷயத்தை தான் நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். மற்றபடி வந்து பேக் எண்டில் வேலை செய்யுது அப்படின்ற மாதிரிலாம் யாரும் சொல்லலை. ஓகேங்களா? அது வந்து எப்பயும் போலவே இருக்குது, டொமைன் ஒர்க் ஆகிட்டுருக்கு, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்ற விஷயத்தை தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? அது என்ன, அப்புறம் அந்த ஆப்பினுடைய டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஃபஸ்ட்டு அதை கேட்டுக்கலாம். ஓகேங்களா? My V three ads dot com என்ற டொமைன் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஜூன் பன்னெண்டாம் தேதி பதிவு செய்யப்பட்டது. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஜூன் பன்னெண்டாம் தேதி தான் அந்த ஆப்பை வந்து இவங்க வந்து வாங்கியிருக்காங்க. ஓகேங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா ஜூன் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் அதுக்கு எக்ஸ்பைரி டைம் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஆப் வந்து ஒர்க் ஆகிட்டே தான் இருக்கும். ஒர்க் மீன்ஸ் என்னென்னா, உள்ளே இருக்க ஃபங்க்ஷன்லாம் கரெக்டாக இருக்கும். பட் நம்ம என்னென்னா யூசர் நேம் பாஸ்வேர்டு போட்டு உள்ளே போனால் மட்டும்தான் டீட்டெயில் கொடுக்கும், ஒர்க் ஆகும். ஓகேங்களா? மற்றபடி வந்து பேக் எண்ட்லலாம் யாரும் வேலை செய்யலை, அது ஜென்ரலாக இருக்கும். இப்போ எப்படி ஃபோன் வந்து ஜென்ரலாக நம்ம கையில் இருக்கப்போ இருக்கும், அதுக்கப்புறம் கால் பண்ணால் பண்ணிக்கிறோம், அப்புறம் யூஸ் யூடியூப் பார்க்கணும் பார்க்குறோம், வாட்ஸ்அப் பார்க்கணும் பார்க்குறோம் அப்படின்றது பண்ணுறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் இது. ஓகேங்களா? சவுண்டு கேட்கல ப்ரோ. ஃப்ரெண்ட்ஸ் சவுண்டு கேட்கலீங்களே உங்களுக்கு? என்னுடைய ஆடியோ உங்களுக்கு கேட்குதா இல்லைங்களா? ஃப்ரெண்ட்ஸ் என்னுடைய சவுண்டு கேட்குதா உங்களுக்கு? கொஞ்சம் ரிப்ளை பண்ணிங்கன்னா தான் நான் மறுபடியும் ஆடியோ பேச முடியும். என்னுடைய ஆடியோ உங்களுக்கு கேட்குதுங்களா? ஓகே ஓகே, ஃபேன் சவுண்டு ஓவராக இருக்குங்களா? ஓகே, வெயிட் பண்ணுங்க. Purushothaman Ooty, sound going and down up. இப்போ பாருங்கள், கிளியராக இருக்க பாருங்கள். ஆ, ஃபேன் ஆஃப் பண்ணிட்டேன். சவுண்டு கிளியராக இருக்கா? ஓகே, கிளியராக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இந்த டொமைன் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ரூல்ஸ் போட்டிருக்காங்கன்னா, அந்த டொமைனுக்கு டொமைன் உரிமையாளர்களின் சில செயல்களை தடுக்கின்றது. அதாவது இப்போ நம்ம வாங்கியிருக்கோம்னா நம்ம சில விஷயங்கள் நம்ம பண்ண முடியாது. அதாவது டொமைனை நீக்குவது, புதுப்பிப்பது, மாற்றுவது அல்லது மேம்படுத்துவது போன்றவற்றை செய்ய முடியாது. இது டொமைனை பாதுகாப்பதற்காக செய்யப்படுகிறது. ஓகேங்களா? இது வந்து என்னென்னா இப்போ அதனால தான் வந்து யூஓடபிள்யூவில் வந்து யூஓடபிள்யூ வந்து எல்லாமே இது பண்ணி வச்சாலும் இது ஜென்ரலாக இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி அது ஒர்க் ஆகலை. இது ஒர்க் ஆகலை மீன்ஸ் என்னென்னா கேப்சா அடிக்கிறோம், அமௌண்ட்டு போகிறோம், அந்த மாதிரி என்ட்ரி உள்ளே போகிறது வரதெல்லாம் வராதனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அது வந்து கேஷுவலாக ஒரு செல்ஃபோன் இருக்குது, அது சுவிட்ச் ஆஃப் பண்ணி கொடுத்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்குது. ஓகேங்களா? அதனால் இதனால் எந்த ஒரு தொந்தரவு இல்லைன்னு சொல்லி தான் யூஓடபிள்யூ அதை பற்றி எதுவும் கேட்கல. பட் என்னென்னா நீங்கள் இப்போ அந்த ஆப்பை ஓப்பன் பண்ணிங்கன்னா ஓப்பன் பண்ண செகண்டில் வந்து நமக்கு வந்து அப்டேட் ஆகும். எப்படின்னா அந்த டேஷ்போர்டு தெரியும். டேஷ்போர்டில் எந்த டைம் நீங்கள் ஆன் பண்ணுறீங்களோ அந்த டைமுக்கு, அதாவது மார்னிங்னா குட் மார்னிங் வரும், ஆஃப்டர்நூன்னா குட் ஆஃப்டர்நூன் வரும், மத்தியான டைம்னா குட் ஆஃப்டர்நூன் வரும், ஈவினிங்க்கு வரும், நைட்டுக்கு வரும். ஓகேங்களா? அந்த மாதிரி வரும். ப்ளஸ் அமௌண்ட் அந்த மாதிரி எதுவும் காமிக்காது. அதனால தான் என்னுடைய குரூப்பில் வந்து அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கு காமிச்சிருந்தேன். ஆக்சுவலாக இது வந்து எப்பயுமே வர்றது தான், பட் இப்போ கிளியராக தெரியுது. மொதல் வந்து அவ்வளோக்கு கிளியராக தெரியாது. அதை தான் வந்து இப்போ நம்ம உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். ஓகேங்களா?
இது இன்னொரு ரூல்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, டொமைன் காலாவதியாகும் முன்பு புதுப்பிக்க விட வேண்டும், இல்லையெனில் டொமைன் பெயர் மற்றவருக்கு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதாவது என்னென்னா, அந்த ஜூன் பன்னெண்டாம் தேதிக்குள்ளே நம்ம வந்து ஓரளவு கேஸ் பிரச்சனை முடிஞ்சு கிளியர் ஆகி வந்துட்டோம்னா அந்த டொமைன்லேயே நம்ம வந்து யூசேஜ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து வேறு இது வேறு ஆப்பு மூலியமாக தான் நம்ம இது பண்ணுற மாதிரி சூழ்நிலை இருக்குது. ஓகேங்களா? அந்த my v three ஆட்ஸினுடைய ஆப் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொபி ப்ரொஹிபிட்டட் நிலையில் உள்ளது. ப்ரொஹிபிட்டட் அப்படி அப்படின்னா ஒரு செயல் தடை செய்யப்பட்டுள்ளது என்பதை குறிக்கின்றது. அதாவது என்னென்னா, அதை வந்து எப்போ வேணால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பட் என்னென்னா மற்றபடி சேஞ்ச் பண்ணுறது, ஆல்டர்னேட் பண்ணுறது அந்த மாதிரி எதுவும் பண்ண முடியாது. ஓகேங்களா? தடை செய்ய முடியாதுன்ற மாதிரி அதில் இருக்குது. டொமைன் நிலைகளில் இது டொமைன் உரிமையாளர் அல்லது பதிவு செய்யும் நிறுவனம் சில குறிப்பிட்ட செயல்களை செய்து தடுக்கின்றது. இந்த தடைகள் டொமைனின் பாதுகாப்பு மற்றும் தவறான பயன்பாட்டை தடுப்பதற்காக ஏற்படுத்தப்படுகின்றது. ஓகேங்களா? காரணம், டொமைன் உரிமையாளர் தன்னிச்சையாக டொமைனை நீக்குவதை தடுக்கின்றது. இது தவறுதலாக டொமைனை நீக்குவதை தவிர்க்கவும் டொமைன் தொடர்பான சட்ட சிக்கலை தடுக்கவும் உதவுகின்றது. ஓகேங்களா? இது வந்து என்னென்னா, இதன் மூலியமாக என்னென்னா, இப்போ வந்து அதை வாங்கினவரே வந்து அதை ஆப்ரேட் பண்ணி அதில் நாளைக்கு வேறு ஏதாவது பிரச்சனை வந்தது அப்படின்னா நாளைக்கு வந்து அந்த டொமைன்காரங்க தான் கேட்பாங்கன்றதுக்காக அந்த மாதிரி ஒரு சிஸ்டமேட்டிக் வச்சுருக்கிறாங்க. ஓகேங்களா? என்னுடைய ஆடியோ கேட்குதா உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ்? ஆடியோ கிளியராக கேட்குதுங்களா? இப்போ ஃபேன் ஓடாமல் இருக்கும், உடனே வேர்க்குது பயங்கரமாக. Okay, clear. Domain விவரங்கள் my v three ads dot com அப்படின்ற நேமில் தான் வந்து இருக்குது. ஓகேங்களா? இந்த ப இது டொமைன் பார்த்தீங்கன்னா ஓகே ப்ரோ, பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அன்று பத்து பன்னெண்டுக்கு பத்து மணி பன்னெண்டு நிமிஷத்துக்கு பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. காலாவதி ஆகிற டைம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பத்து மணிக்கு அதனுடைய காலாவதி டைம் முடிஞ்சிருது. ஓகேங்களா? அப்போ வந்து ஜூன் மாதம் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் நமக்கு இந்த ஆப்புக்கே உண்டான சோர்ஸ் இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து இயர்லி ஒன்ஸு வந்து அப்டேட் பண்ணுறாங்க. அந்த இயர்லி ஒன்ஸ் அப்டேட் பண்ணது என்னென்னா பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா?
My v three Ads Sivam stores. Okay Sivam stores வாங்க, welcome. Sundarrajan okay bro, okay. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆப் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ்லேயும் அதை படிச்சிடுறேன், ஏன்னா சிலர் இங்கிலீஷில் கேட்குறீங்க, அதனால் அதை சொல்லிடுறேன். இந்த ஆப் நேம் பார்த்தா my v three ads dot com, registered domain I D, registered on date twelve six two thousand twenty one, expiry on date twelve six two thousand twenty five, update on fourteen six two thousand twenty four, domain status client delete prohibited, client renew prohibited, client transfer prohibited, client update prohibited. எல்லாமே வந்து எதையுமே இவங்க பண்ண முடியாது, கம்பெனிக்காரங்க எதுவும் பண்ண முடியாது. எதுனாலுமே அந்த டொமைன் கொடுக்குறவங்க தான் பண்ண முடியும். ஓகேங்களா? அதுதான் இதனுடைய டீட்டெயிலுங்க. இதுதான் சொல்லலாம் அப்படின்ட்டு நான் இது பண்ணியிருந்தேன். இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து சிலர் இந்த ஆப்பை போட்ட உடனே, இந்த டேஷ்போர்டு போட்டோடனே புதுசாக வந்து ஆப் லான்ச் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அது எது ஆனாலுமே my v three ads M D forum சேனலில் நமக்கு தகவல் சொல்லி தான் அது வந்து பண்ணுவாங்க. இது வந்து நமக்கு இன்னமும் வந்து அந்த ஆப்பினுடைய பொசிஷன் நல்லா இருக்குது அப்படின்னு காமிக்கிறதுக்காக தான் இது நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணேன். ஓகேங்களா? My v three Ads opportunity, my business opportunity, my v three Ads. Hi bro, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வேறு ஏதாவது கொஸ்டின் இருந்தால் கேளுங்க, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? நேற்றெல்லாம் எங்கள் ஊரில் ஒரே மழை. நேற்று ஈவினிங் எல்லாம் ஃபுல்லாக மழை பெஞ்சுது. இன்றைக்கி காலையிலேருந்து இப்போ பத்து வரைக்குமே கொஞ்சம் நார்மலான இருந்தது. இப்போ தான் வெயில் ஸ்டார்ட் ஆகிருக்குது. ஓகே, கமெண்ட்டில் உங்களுக்கு டவுட் இருக்குங்களா? சுந்தர்ராஜ், கம்பெனி எப்போ ரன் ஆகும் ப்ரோ? இன்னும் எவ்வளோ நாள் ஆகும் ப்ரோ? கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இப்போ தான் வந்து எம்டி சாருக்கு ரிலாக்ஸேஷன் கிடச்சிருக்குது. ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒரு ஒன் டைம் கையெழுத்து போடுற மாதிரி இருக்குது. இதுதான் வந்து நார்மல் ரிலாக்ஸேஷன். ஓகேங்களா? இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து கம்பெனியில் வந்து எனக்கு தெரிஞ்சு சொல்லிடுறேன், ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி அப்ளை பண்ணி அதை எடுத்துட்டு, அது ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி அப்ளை பண்ணுறதுக்கு ஒய் அப்ளை பண்ண அப்ளை பண்ணினாலும் இவங்க வந்து இப்போ வந்து இஓடபிள்யூவில் வந்து நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த நோட்டீஸோட வேல்யூ எனக்கு தெரிஞ்சு ஒரு twenty five days thirty days time இருக்கணும். அந்த டைம் வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க. அந்த டைம் முடிஞ்ச பிறகு ஓரளவு கேஸ் வந்து எவ்வளோ வந்திருக்கு என்னன்னு பார்த்துட்டு அதோடைய வேல்யூவை பொறுத்து தான் வந்து ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டிக்கு நமக்கு எப்படி என்னென்னு மூவ் ஆகும். ஓகேங்களா? அது மூவ் ஆகி வந்த உடனே கம் நமக்கு அதை பற்றி டீட்டெயில் எல்லாமே சொல்லுவாங்க. அந்த விஷயங்கள் வந்த வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா?
My three ads Sivam stores domain renewal பண்ண முடியுமா? இப்போ இப்போ தேவையே இல்லைங்களே. ஜூன் மாதம் வரைக்கும் அதுக்கு டைம் இருக்கிறனால டொமைன் ரினியூவல் பண்ண தேவையில்லை. ஓகேங்களா? அது பாட்டுக்கு அது பாட்டுக்கு இருக்கும். ஜூன் மாதத்துக்கு அப்புறம் தான் வந்து அதை ரினியூவல் பண்ணணும். மணிமாறன் எம்கே ஹெட்செட் யூஸ் பண்ணுங்க. ஹெட்செட்டுங்களா? ஓகே, நான் ட்ரை பண்ணுறேங்க. இல்லைன்னா மைக்கு வந்து வாங்க ட்ரை பண்ணுறேன் நான். ஓகேங்களா? அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் வேறு என்ன கொஸ்டின்? ஏன்னா எனக்கு வந்து எதுவும் சொல்கிற தகவல் இதுதான். ஏன்னா நம்ம வந்து ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிட்டு இருந்தோம், உடனே வந்து ஆப்பு வந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி புரளி கிளப்புறாங்க அப்படின்னு சொன்னாங்க. புரளி கிடையாது, அந்த ஆப் வந்து இப்பயும் ஓரளவு கண்டிஷனில் இருக்குது அப்படின்னு காமிக்கிறதுக்காக மட்டும்தான் வந்து வீடியோவும் போட்டாங்க, செஞ்சாங்க. மற்றபடி வேறு ஒன்றும் காரணம் இல்லை. ஓகேங்களா? இந்த லைவ் பார்த்தீங்கன்னா அதிகமான நபர்கள் வரமாட்டாங்க. ஏன்னா அன்லிஸ்டடில் போட்டிருக்கேன். ஏன்னா இது வந்து நம்ம மட்டும் பேசிக்கிற மாதிரி வச்சுருக்கிறேன். அதனால தான் வந்து அவ்வளோக்க சப்ஸ்கிரைபர் இல்லை. ஓகேங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சால் போதும். மற்றபடி அவங்க எப்படி இருந்தாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, அவங்க ஓரளவு தெரிஞ்சுக்குவாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த நம்ம நம்ம ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதின ஒரு ஒரு நிமிஷம் பதினஞ்சு செகண்ட் வீடியோ தான். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கம்பெனியில் பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணுறப்ப இனாக்ரேஷனுக்காக பூஜை செய்கிறப்ப வந்த அந்த ஆடியோ தான் அது. அந்த ஆடியோ வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா அதை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? இந்த கமெண்ட்டில் சொன்னாலும் சரி, இல்லை அல்லது அந்த ஆடியோ கமெண்ட்டில் போய் அது எங்கே கம்பெனி எந்த இடத்துல இனாக்ரேஷன் பண்ணப்ப நடந்தது அப்படின்றத சொல்லுங்கள். ஓகேங்களா? கார்த்திகேயன் வாய்ஸ் விட்டு விட்டு வருது. ஓகே ஓகே. ஃபோன் வந்து ஆக்சுவலாக என்னென்னு கேட்டிங்கன்னா, இது யூடியூப்பில் வந்து லைவ் வீடியோ போட்டு போட்டு வந்து எனக்கு கொஞ்சம் ஃபோனுடைய பேட்ரி வந்து கொஞ்சம் உப்பிருச்சு. ஆக்சுவலாக சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறேன். அநேகமாக பார்க்குறேன் நான். அது கொஞ்சம் இப்போதைக்கு பண்ண முடியாது, பார்க்குற வாய்ப்பு கிடைப்ப அதை ரெடி பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? முருகன் முருகன் அண்ணா வணக்கம். கிருஷ்ணகிரி முருகன் வணக்கம். முருகன் நல்லா இருக்கீங்களா? லைஃப் சப்ஸ்கிரைபர், அருமையான விளக்கம். <laughs> Okay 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 life subscriber.
கார்த்திகேயன், ஆறு ஏழு மாதம் ஆகுமாண்ணா? கார்த்திகேயன், அப்படி அந்த அளவுக்குலாம் போக வாய்ப்பில்லை. நமக்கு ஓரளவுக்கு ஒவ்வொரு சூழ்நிலை கடந்து வந்துட்டோம். இன்னும் குறைஞ்ச டைம் தான் இருக்குது. ஓகேங்களா? கண்டிப்பாக அதுக்குண்டான நேரங்கள் உடனே வரும். அது வந்த பிறகு உங்களுக்கு தெரியும். விமல், அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன கொஞ்சம் சொல்லுங்கள். அடுத்த கட்ட நடவடிக்கை வந்து ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி அப்ளை பண்ணுறது தான் இருக்குதுங்க எனக்கு தெரிஞ்சு. ஓகேங்களா? அதுக்குள்ளே வந்து நம்ம எம்டி சாருக்கு ஓகே, நான் இதை பற்றி இதில் சொல்ல வேண்டாம். மீடியாவில் நம்ம டெலிகிராமில் இதை பற்றி ஷேர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சுந்தர்ராஜ், ஓகே ப்ரோ, மே மாதத்துக்குள் ஓப்பன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா ப்ரோ? ஆப் கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது ப்ரோ. அதுக்குள்ளே கண்டிப்பாக ஓப்பன் ஆக வாய்ப்பு உறுதியாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்ல வேண்டிய தகவல் இதுதான். நான் இதை சொல்லிட்டேன். அதனால் வந்து ஆப் புதுசாக வந்துருச்சுன்னா நான் சொல்லலை. ஏற்கனவே இருக்கிற ஆப்பில் அந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் தெரியுதுன்னு தான் அனுப்பிச்சிருந்தேன். அந்த தகவல் தான் சொல்ல வந்தேன், அதை சொல்லிட்டேன். ஓகே, இந்த லைவை முடிச்சுக்கலாம். மறுபடியும் உங்களுக்கு வேறு ஏதாவது கொஸ்டின் இருந்தால் கேளுங்க. ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் இந்த லைவ் குடி முடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களுக்கு வேறு ஒரு தகவல் கிடைச்சா நான் உங்களுக்கு கண்டிப்பாக லைவில் சொல்கிறேன். வீடியோ அப்படின்றது நான் இப்போதைக்கு நான் மேக் பண்ண முடியாது. என்ன காரணம்னா என்கிட்ட மைக் கிடையாது. அதனால் வந்து வீடியோ மேக் பண்ண மாட்டேன். எதாக இருந்தாலும் உங்கள்கிட்ட லைவ்லேயே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறம் நான் வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? விமல், ஓகே அண்ணா. ஓகே விமல், சரிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லைவை முடிச்சுக்கலான்னா சொல்லுங்கள், முடிச்சிருவோம். மறுபடியும் வேறு ஒரு தகவல் வரப்போ நான் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஒரு நன்றி தெரிவிச்சிருவோம். அப்புறம் வந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்து இவ்வளோ தூரம் பார்த்த மக்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி.